வணக்கம் என் இதயத்து இமயங்களே. இன்றும் எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பமாக இருக்கிறது. அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் எங்களோடு இணைந்த உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, எங்கள் உயர்வுக்காய் உரம் சேர்த்து கொண்டிருக்கிற அந்த நற்செய்கையை தொடர்ந்தும் செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டு, இன்று எங்களுடைய பண்ணாகத்து பைந்தமிழ் மைந்தன், தமிழை தமிழாகவே பேசக்கூடிய எங்கள் அன்புக்குரிய ஆசான் ஆறுமுகம் விவேகானந்தன் அவர்களை இப்பொழுது அழைக்கிறோம். அவரை இந்த இணைப்பிலே இணைத்து அவர் கூறுகிற அந்த திருக்குறள் மகிமையெல்லாம் கேட்டு பார்ப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
சொல்லுங்கள், இன்று நாங்கள் 107வது திருவள்ளுவருடைய அதிகாரத்திலே 107வது இரவச்சம் என்ற பொருள் பற்றி பேச இருக்கிறோம்.
ஆமாம் அன்பர்களே, அகிலம் எல்லாம் வாழ்ந்து எமது நிகழ்வை தவறாது காத்திரமாக பார்த்து நெஞ்சு மகிழ்ந்து வேண்டிய விமர்சனங்களை எல்லாம் அள்ளி வழங்குகின்ற செந்தமிழ் நேயர்களே, பைந்தமிழ் நெஞ்சங்களே, இன்று 133 அதிகாரங்களை பெற்ற திருக்குறளிலே 107வது அதிகாரமான இரவு அச்சத்திலே, இரவு அச்சம் என்ற அதிகாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம்.
கூறுங்கள்.
இந்த இரவு அச்சம் என்றால் பிச்சை கேட்பது பயப்படுதல்.
பிச்சை கேட்பது நெஞ்சம் உருகுற மாதிரி, மனம் வருந்துகிற மாதிரி இருக்கின்றது, அதற்கு பயப்பட வேண்டும் என்ற தன்மையிலே வள்ளுவ பெருந்தகையார் 10 குறட்பாக்களை அளித்தந்திருக்கிறார். ஏன் பிச்சை கேட்பதற்கு பயப்பட வேண்டும் என்பதை நுண்ணிய கருத்துகள் மூலமாக விளங்கப்படுத்துகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். அந்த 10 குறட்பாக்களையும் அழகாக எனது நெஞ்சுக்கினிய நண்பர் மிக அன்புக்கும் உரியவர் சக்திதரன் அவர்கள் அழகாக எடுத்துரைப்பார். அடியேன் அதற்கு பொருளை எளிதாக கூறலாம் என்று விரும்புகின்றேன் நண்பர்கள்.
நன்றி ஐயா. முதலாவது குறளை பார்ப்போம். கரவாது உவந்தீயும் கண்ண அன்னார் கண்ணும் இரவாமை கோடியுறும்.
அழகாக கூறினீர்கள். 1061வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. இரவு அச்சம் என்ற அதிகாரத்திலே முதலாவது குறட்பாவாக வருகின்றது. கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடியுறும் என்று சொல்லுகின்றார். உள்ளத்தை மறைக்காது மனம் உவந்து கொடுக்கும் கண்மணிகள் கொடையாளர்கள் போன்று உயர்ந்தவர்களிடத்தும் பொருள் பெறாது கோடி மடங்கு நல்லதாகும். அப்படி பொருள் பெறாமல் இருக்கிறது மிகவும் நன்மையானது என்று வள்ளுவ பெருந்தகையார் சொல்லுகிறார். அதை ஏன் சொல்லுகின்றார் என்றால், மனம் மகிழுமாறு பிறரிடம் இறந்து உண்டு வாழ்வதை விட முடிந்தவரையில் உழைத்து வறுமையிலும் செம்மையாக வாழ வேண்டும் என்பதை ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றார். கஷ்டப்பட்டு உழைக்கின்ற உழைப்புத்தான் உயிருக்கு நல்ல பயனை தரும். ஒருவரிடம் இருந்து பெறுகின்ற பொருளால் அன்றாடம் சாப்பிடுவதற்குத்தான் வழி கிடைக்கும், சரியான முறையில் வாழ்வதற்கு வழி கிடைக்கும். நாள்தோறும் இறந்து இறந்து பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து வாழ்வதிலும் பார்க்க அவர் ஒரு தொழிலை செய்து தமது வாழ்க்கையின் கஷ்டத்தை அந்த தொழில் மூலமாக உயர்த்தி நல்ல நிலைக்கு வர முடியும் என்பதை உணர்ந்த வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பாவிலே கூறுகிறார். கரவாது உவந்து ஈயும் கண்ணன்னார் கண்ணும் கரவாமை கூடி பெறும். அந்த பெரிய வஞ்சகம் இல்லாமல் மனம் தளராமல் செல்வந்தர்கள் அள்ளி கொடுக்கின்ற கொடையை இறந்து கேட்பதிலும் பிச்சையாக எடுப்பதிலும் பெறாமல் இருத்தலே கோடி நன்மையை தரும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? பிச்சை எடுப்பவர்கள் நாள்தோறும் பிச்சை எடுக்காமல் இறந்து திரியாமல் ஒரு தொழிலிலே கஷ்டப்பட்டு வலியை சுமந்து உழைத்தால் அவர்களும் அந்த செல்வந்தர்கள் போல் எதிர்காலத்தில் வரலாம். ஏனென்றால் ஒருவருக்கு தரித்திரம் நிலைத்து நிற்காது. ஒருவேளை கஷ்டம் வந்தால் இன்னொரு வேளை பாடுபட்டால் அந்த பாடுபட்டதற்கு பலன் செல்வம் மிகுந்தவராக வாழலாம் என்பதை உணர்ந்த வள்ளுவர் பிச்சை ஏற்பது பிழை என்பதை வெட்ட வெளிச்சமாக கோடி நன்மை தரும் என்பதை சொல்லுகின்றார். பாருங்கள், கரவாது உவந்தியும் கண்ணன்னார் கண்ணும் இரவாமை கோடி பெறும் என்று கூறுகின்றார் வள்ளுவர் பெருந்தகையார்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது இரண்டாவது குறள். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகு இயற்றியான்.
பாருங்கள், இதுவும் அருமையான குறள். 1062வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. இரவு அச்சத்திலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலக இயற்றியான். இந்த உலகத்தை படைத்த ஆண்டவன் தொடர்ந்து நாம் தினமும் பிச்சை எடுத்து வாழ்வதிலும் பார்க்க எங்களை படைக்காமலே இருந்திருக்கிறார். இந்த படைத்த இறைவனே அப்படி கெட்டுப்போ என்று சொல்ற மாதிரி அப்படி அவர் மனமுடைந்து கூறுகிறார். இவ்வுலகை படைத்த இறைவன் அல்லது ஒரு நாட்டை ஆளும் பொறுப்பாளர், ஒரு அரச பிரதிநிதியா இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், அத்தகைய கொடியோனும் இரவலரை போன்றே அல்லது கையேந்தி நிற்கும் மக்களை போன்றே நிலை இல்லாமல் இருப்பவர்களை காட்டிலும் அவர்களுக்கு ஏற்ற தொழில்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அந்த நாட்டில் இறப்பவர்கள் இல்லாமலே செய்யலாம் அன்பர்களே. அரசும் செய்யலாம், அரசனும் செய்யலாம். ஆனமையால் இறப்பது என்றும் பிழை. அதை இரத்தலை செய்த ஆண்டவனாக இருந்தால் என்ன, அரசனாக இருந்தால் என்ன, அரச பிரதிநிதிகளாக இருந்தால் என்ன, இறப்பவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வேண்டிய தொழில் வாய்ப்புகளை கொடுத்து அவர்கள் பண்போடும் நலனோடும் வலிமையோடும் சந்தோஷமாகவும் மகிழ்வாகவும் வாழ அரசும் வழிவகுக்க வேண்டும். அந்த காலத்து அரசனும் வழிவகுத்திருக்க வேண்டும் என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகில் இயற்றியான் என்று சொல்லுகிறார்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். இன்மை இடும்பை இறந்து தீர், மன்னிக்கவும், இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன் பாட்டது இல்.
அழகாக கூறினீர்கள். 1063வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. இன்மை இடும்பை இறந்து தீர்வாய் என்னும் தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல்லென்று கூறுகின்றார் வள்ளுவர். அழகாக அழகு தமிழிலே கூறுகிறார். இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வன்பாட்டது இல்லை என்று சொல்லுகிறார். வலிமைப்பாடுடையது. மற்றது தீர்வாம் என்றால் தீர்ப்போம் என்பது, இன்மை என்றால் வறுமை. இதெல்லாம் நுண்பொருட்கள் அன்பர்கள்.
வறுமை துன்பத்தை கையேந்தி பெறுவதன் மூலம், வேறொருவருடன் கையேந்தி நிற்பதன் மூலம் வாயிலாக விலக்கிக் கொள்வோம் என கருதும் வன்மையைப் போல் வேறு வன்மை எதுவும் இல்லை. ஒருவரிடம் கையேந்தி நிற்பது அது தாங்க முடியாத வலிமை, மனதுக்கும் வேதனை. ஒரு கேட்பவர்கிட்ட போய் பணிஞ்சு நிற்கிறது ஒரு ஒரு உலகத்துல பிறந்த ஒரு மனித இனத்துக்கு இல்லாத ஒரு பகுத்தறிவு பண்பாட்டுக்கெல்லாம் எல்லாம் தூக்கி எறிகிற மாதிரியான ஒரு கீழான நிலைமையாகும் என்பதை வெளிப்படுத்துகின்றார் பாருங்கள். இன்மை இடும்பை இறந்து தீர்வாம் என்னும் வன்மையின் வான்பட்டது இல். வறுமை துன்பத்தை கையேந்தி பெறுவதன் வாயிலாக விலக்கிக் கொள்வோம் என கருதும் வன்மையை விட போல் வேறு வன்மை எதுவும் இல்லை என்று சொல்லுவோம். பொருளின்றி ஒருவன் வறுமை பெறுவான் என்றால் ஏதாவது ஒரு தொழிலை கை கொண்டு முயற்சி செய்ய வேண்டும். முயன்றால் பொருள் வர வறுமை தீர்ந்து போகும். அதனை விடுத்து கையேந்தலை மேற்கொள்வதில் எந்த விதமான பயனும் இல்லை என்பதை வெட்ட வெளிச்சமாக வள்ளுவ பெருந்தையார் எளிமையான முறையில் எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறள், இடமெல்லாம் கொள்ளா தகைத்தே இடமில்லா காலும் இரவு ஒல்லா சால்பு.
அழகா கூறினீர்கள். 1064வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. அன்பர்களே, இரவு அச்சத்திலே 4வது குறட்பாவாக வருகின்றது. இடம் எல்லாம் கொள்ளா தகைத்தே இடமில்லா காலும் இரவு எல்லா சால்பு என்று சொல்லுகிறோம். அதாவது வாழ வழியில்லாத அளவிற்கு வறுமை பெற்ற வேளையிலும் பிறரிடம் போய் கையேந்தாத சான்றாண்மை உலகத்தில் இடமெல்லாம் கொள்ளாத அளவிற்கு மேன்மை உடையதாகும். கையேந்தி நிற்பது தாழ்வு இல்லை, பண்பு இல்லை, நல்ல பழக்க வழக்கம் இல்லை, அது ஒரு கீழ்மையான செயல், குறைவான செயல் என்பதை வெட்ட வெளிச்சமாக்குகின்றார் வள்ளுவ பெருந்தகை. அப்படி கையேந்தாமல் ஒரு தொழிலை பாடுபட்டு செய்து தான் முன்னுக்கு வர எண்ணுதல் உயர்ந்ததாகும். அவன் சான்றோனாகவும் எதிர்காலத்தில் மதிக்கப்படுவான், பண்பாளனாகவும் போற்றப்படுவான் என்பதை குறட்பா எடுத்து உரைக்கின்றது. அன்பர்களே, இடமெல்லாம் கொள்ளா தகைத்தே இடம் இல்லா காலம் இரவு ஒல்லா சால்பு. நாங்கள் பிச்சை எடுக்காமல் கையேந்தாமல் வாழ்தல் நல்ல பண்பாட்டையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் எமது உயிருக்கு நல்ல நன்மையையும் அள்ளித்தரும் என்பதை மீண்டும் எடுத்துரைக்கின்றார் இக்குறட்பா வாயிலாக.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். தெண்ணீர் அடுப்புற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் உங்கினியது இல்.
சரி,
ஊங்கினியது அல்லது ஊங்கினியது, ஊங்கினியது இல்.
ஊங்கு இனியது. ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1065வது குரட்பாவாக வருகின்றது அன்பர்களே. இரவு அச்சத்திலே 5வது குரட்பாவாக வருகின்றது. தென்னீர் அடுபுட்கை ஆயினும் தான் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல்லென்று சொல்லுகின்றார். தென்னீர் என்றால் தெள்ளிய நீர், தெளிந்த நீர், தெள் சக நீர், தென்னீர் என்று லகரம் நகரமாக மாறும் என்று இலக்கணத்தில் படித்திருப்பீர்கள். தெள்நீர் என்றால் தெளிந்த நீர், அடுபுட்கி என்றால் ஆக்கிய கூழ், அடு என்றால் சமைக்கிறது, புட்கி என்றால் கூழ், கூழை, அப்ப ஆக்கிய கூழ். தாழ் என்றால் முயற்சி, மற்றது ஊம்பு என்றால் விட. இது நுண்பொருட்கள் அன்பர்களே. இதற்கு எளிய உரியாக பாடுபட்டு உழைத்த முயற்சியால் வந்தது தெளிந்த நீர் போல் சமைத்த புல்லிலும் கூழ் குடித்து வாழலாம். ஆனமையால் நாம் கஷ்டப்பட்டு உழைத்த உணவிலே கூழை குடித்தும் எமது காலத்தை கழிக்கலாம். ஆனால் நாம் பிச்சை எடுத்து பிரியாணி சாப்பிடுவதில் எந்த பிரயோசனமும் இல்லை என்று அவர் சொல்லுவார். நல்ல வசதியான சாப்பாட்டை சாப்பிடுறதிலும் பார்க்க ஒரு கஞ்சியை குடித்துட்டு நாம் கையேந்தாமல் நின்றால் அது எமது வாழ்வுக்கும் எமது உயிருக்கும் நன்மையையும் அறத்தையும் நல்ல பண்பாட்டையும் அள்ளித்தரும் என்பதை குரட்பா திட்ட தெளிவாக விளக்குகின்றது. பாடுபட்டு உழைத்து முயற்சியால் வந்தது தெளிந்த நீர் போல் சமைத்த புல் கூழையும் அதனை உண்பதை விட மேலான இனியது வேறு எதுவும் இல்லை. அப்படியான கூழை குடிக்கிறதே பெரிய இது. வேற பிச்சை எடுத்து திறமான சாப்பாடு சாப்பிடுறதுல எவ்வித பிரயோசனமும் இல்லை. அப்ப கையேந்தும் நிலை ஒரு கீழான நிலை, பண்பற்ற நிலை, அன்பில்லாத நிலை, இழிவான நிலை என்பதை வெட்ட வெளிச்சமாக்கும். அவர் பாடுபட்டு உழைத்த நீரிலே கஞ்சியை குடித்தாலும் அவரது உயிருக்கு நன்மை உண்டு, அவரோடு சேர்ந்து வாழ்பவர்களுக்கு நன்மை உண்டு, பெருமையும் உண்டு, பண்பாடும் உண்டு, உயர்வும் உண்டு என்பதை திட்ட தெளிவாக்குகின்றார் வள்ளுவ பெருந்தகையார். தென்னீரடுபுட்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலின் ஊங்கு இனியது இல்லென்ற குரட்பா கையேந்தி நிற்பவர்களுக்கு கையேந்துவது பிழை என்றும், தான் பாடுபட்டு உழைத்து கஞ்சியை குடித்தாலும் நிம்மதியான பண்பாடுடைய வாழ்வு உயர்ந்தது என்பதையும் இக்குரட்பா எமக்கு வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றியா. அடுத்த குறளை பார்ப்போம். ஆவிற்கு நீரென்று இரப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1066வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. இரவு அச்சத்திலே 6வது குறட்பாவாக வருகின்றது. ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். ஆவண்டா பசு, இரவினண்டா இரத்தலை போல, இழி வந்ததண்டா இழிவான செயல். இது நுண்பொருட்கள் அன்பர்களே. தாங்க இயலாத நீரின் தாகத்தினால் சாகக் கிடக்கும் பசுவிற்கு அறம் நோக்கி சிறிது நீரை வேண்டி இறந்து குடித்தாலும் அவ் இரத்தலை, அந்த அந்த பசு குடிக்கிற அந்த இரத்தலை போன்று நாவிற்கு இழிவு தருவது வேறொன்றும் இல்லை. நாம் பிச்சை எடுத்து சாப்பிடுவது எமது நாவிற்கு இழிவு என்று வள்ளுவ பெருந்தகையார் கூறுகின்றார். பொருட்களிலே மிக எளிய பொருளான நீரை ஆவின் பசுவின் தாக வருத்தம் விலக்குமாறு பிறரிடம் இறந்து நின்று பெறுதல் அறச்செயல்தான். அது அறச்செயல்தான். சாப்பாட்டுக்கே வழி இல்லை, தண்ணிக்கே வழி இல்லை என்றால் வேறு ஒருவரிடம் போய் இறந்து நிற்பது அது உண்மையா? ஏனென்றால் உயிர் வாழ வேண்டும் என்பதற்காக இறந்து நிற்பது. ஆனால் தொடர்ந்தும் இறந்து வாழ்தல் பிழை. அனுதினமும் பிச்சை எடுத்து சாப்பிடுவது பிழை என்று சொல்லுவார். வாழும் வேளையில், இறந்து வாழும் வேளையில் ஆபத்துக்கு இறந்து கேட்கலாம். ஆனால் நீ தொடர்ந்து வாழ வேண்டுமானால் தொழில் செய்து அதால் ஏற்படுகின்ற உணவால் நீ மகிழ்ந்து வாழ்வதுதான் சிறந்தது என்பதை இக்குறட்பா மேலும் ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே. ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல். அப்ப நீங்கள் இறந்து கையேந்தி நின்றால் அது உங்கள் நாவுக்கு இழிவான தன்மையே, உங்கள் உயிருக்கு இழிவான தன்மையே, கீழ்மையான தன்மையே ஏற்படுத்தும் என்பதை இக்குறட்பா மேலும் வெட்ட வெளிச்சமாக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இரப்பின் கரப்பார் இரவன்மின் என்று.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1067வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. இரவு அச்சத்திலே 7வது குறட்பாவாக வருகின்றது. இரப்பன் இறப்பாரை எல்லாம் இறப்பின் கரப்பார் இரவின் மின்னன்று. இரவின் மின்னன்று, இரத்தலை செய்யற்க என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறார். பிச்சை எடுப்பது, கையேந்துவது பிழையானது என்பதையும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். தேவை கருதி இரக்க நேர்ந்தால், உங்கள் உயிருக்கு ஆபத்து, உடலுக்கு ஆபத்து என்று இரக்க நேர்ந்தால் தம்மிடம் இருப்பதை இல்லை என்று மறைக்கும் பண்பில்லாதவரிடம் சென்று இரக்க வேண்டாம் என்று சொல்கிறார்.
சில பேர் செல்வம் வச்சிருப்பார்கள், கல்வித்தனமானவர்கள். அவர்கள் காகத்துக்கு கூட தமது கையாலே சாப்பாட்டை விழுந்துரும் என்று துரத்த மாட்டார். அப்படியான கருமித்தனமான வஞ்சகமான சூழ்ச்சிக்காரர்களிடம், அந்த செல்வந்தரிடம் போய் கையேந்தி நிற்காதே. அள்ளி கொடுக்கின்ற வள்ளல்களிடம் போய் கையேந்தி நில், அது உனது பிச்சையை நல்ல முறையிலே மனம் வந்து காக்கும், அவருக்கும் நன்மையா என்று வள்ளுவர் பெருந்தகையார் கூறுகிறார். இரப்பன் இரப்பாரை எல்லாம் இறப்பின் கரப்பார் இரவின் மின் என்று கூறுகின்ற குறள் வந்து நல்லவர்களை போய் இறந்து நில், தீயவர்கள் பெற்ற செல்வத்திடம் தீயவர்களிடம் போய் இறந்து கையேந்தி நிற்காதே என்பதை இக்குறட்பா மிகவும் விளக்கமாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்கள்,
அடுத்த குறளை பார்ப்போம். இரவென்னும் ஏமாப்பில் அல்லது ஏமாப்பு
ஏமாப்பு இல்
இல் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும்.
அழகா கூறினீர்கள். 1068வது குறட்பா. இரவு என்னும் ஏமாப்பூயில் தோணி இரவு என்னும் பார் தாக்க பக்கு விடும். பக்கு விடும் என்றால் உடைந்து விடும். பார் பார் தாக்க, பாரண்டா பாறை, பார் பாறை என்று சொல்றோம். பார் பார் தாக்க பாறை. மற்றது ஏமாப்பு இல்லை என்றால் காவல் இல்லாத. இரத்தல் என்று கூறப்படுகின்ற காவல் இல்லாத மரக்கலம் உள்ளதை மறைத்து வைக்கும் தன்மையாகிய பாறை பாழ்பட்டு அழியும். வறுமை கடலை களத்தில் அமர்ந்து செல்வதே மேலானதாகும். உழைப்பு என்னும் நல்ல மரக்கலத்தில் அமர்ந்து செல்வதே மேலானதாகும். அவ்வாறு இல்லாமல் இரவு என்னும் காவலற்ற மரக்கலம் மேல் ஏறி போனால் கருமிகள், அதன் கஞ்சல்தனமான ஆட்கள் அல்லது கஞ்சர்கள் அல்லது வஞ்சனையாளர்கள் வன்மையான கற்பாறைகளில் மோதி இரவலர் அழிந்து விடுவார். அவர்கள் பிச்சை எடுக்கிறவர்களை கண்டால் சில செல்வந்தர்கள் தூர வைத்தே வேறு ஆட்களை கொண்டே கொலை செய்கிற ஆட்களும் இருக்கிறார். இவன் நாளைக்கு இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, இவனை ஒரு பதம் பாரண்டு தனது ஆட்களுக்கு குறிப்பால் உணர்த்தி விட்டார்கள் என்றால் அவர்கள் ஆளையே கொலை செய்து விடுவார். அப்ப வஞ்சனையாளர்கள், கஞ்சர்கள், கருமிகள் இடத்தில் போய் பிச்சை எடுக்காதே, நல்லவர்களிடத்தில் போய் பிச்சை எடு. ஆனால் அந்த பிச்சை எடுப்பதிலும் பார்க்க நீ பாடுபட்டு உழைத்து வாழ்வதே நல்ல மரக்கலம். நீ கடல்ல போறதுக்கு உனக்கு பாதுகாப்பான மரக்கலமாகும், உனக்கு உழைப்பையும் பண்பையும் நல்ல உயர்வையும் தருகின்ற மரக்கலமாகும். கையேந்தி நிற்பது உனது வாழ்வுக்கு விடுதலையை தராது, ஆபத்தை உனது உடலையும் உயிரையும் காப்பாற்றுவதாகும். ஆனபடியால் அந்த பொருளை கேட்கும் போது, கையேந்தி நிற்கும் போது நல்லவர்களிடத்தில் போய் கேள் என்று மிகவும் அழுத்தம் திருத்தமாக வள்ளுவ பெருந்தகையார் இக்குறட்பா மூலமாக எடுத்துரைக்கின்றார் அன்பர்களே.
அடுத்த குறளை பார்ப்போம். அடுத்த குறள் 9வது குறள் இல்லையா ஐயா?
ஆமாம்.
இரவுள்ள உள்ளம் உருகும், கரவுள்ள உள்ளதுவும் இன்றி கெடும்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1069வது குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது. இரவு அச்சத்திலே 9வது குறட்பாவாக வருகின்றது. இரவு உள்ள உள்ளம் உருகும், கரவு உள்ள உள்ளதும் இன்றி கெடும் என்று அழகாக அழகு தமிழிலே கூறுகின்றார் வள்ளுவ பெருந்தகை. இரத்தலின் கொடுமையை நினைத்தால் உள்ளம் கரைந்து உருகி நிற்கும். அவ்வாறு இறந்து வந்தவரை கண்டு இறங்காது மறைத்தல் ஆகிய கொடுமையை எண்ணினால் அவ்வுருகிய நெஞ்சம் கரைந்து உருகும். அந்த கருவிகளை பார்த்தாலே அந்த இறக்க கையேந்தி நிற்கிறவனுக்கு மனம் உருகுமா. கரவினை எண்ண நெஞ்சம் முழுவதும் அழிந்து போகும். அவன் பொருளையும் வைத்துக் கொண்டு பொருள் இல்லை என்று சொல்றான், சாப்பாட்டையும் வச்சுக்கொண்டு சாப்பாடு இல்லை என்று சொல்லுறவன் அதை நினைத்தால் அவனுக்கு பெரிய பாவம் போச்சு. ஆனால் இறந்தவனுக்கு பாவம் வராது என்பதையும் இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது. இரவு உள்ள உள்ளம் உருகும், கரவு உள்ள உள்ளதும் இன்றி கெடும். கரவு பொருளை வைத்துக் கொண்டு இல்லை என்று கூறுவது அவனது உள்ளம் கெட்டு போகும், பண்பில்லாமல் அழிந்து போகும், அறம் கிடைக்காது, புண்ணியம் கிடைக்காது, மேல் உலகத்திலே வரவேற்பு கிடையாது என்பதை இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை, அதாவது இறுதி குறளை பார்ப்போம். கரப்பவர்க்கு யாங் கொளிக்கும் கொல்லோ இரப்பவர் சொல்லாடப் போம் உயிர்.
அழகாக கூறினீர்கள். 1070வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கரப்பவர்க்கு யாங்கு ஒளிக்கும் கொல்லோ இறப்பவர் சொல்லாட போகும் உயிர். சொல்லாட போம் உயிர் என்று அளபடையோட சொல்லுகிறார். போம் போம் உயிர். இது குறளிசை வெண்பாவுக்கு அளவுடைகள் வருவது என்பதை நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கிறீர்கள். பொருளை மறைத்து வைப்பவர்கள் இல்லை என்று சொல்லிய வேளையில் கூசாது கூறும் கருமிகள் வஞ்சகர்களுக்கு அல்லது பண்பற்ற படு பாவிகளுக்கு உயிரானது எங்கு ஒளிந்து நிற்கிறதோ அந்த உயிர் பாவத்தை பரப்பவும் அறிய இயலாது. கேட்ட உடனே பிறர் உயிரை வாட்டு பேசுகின்ற கருமிகள், மற்றவர்கள் கையேந்தி நிற்பவர்களை கண்டபடியே பேசுகின்றவர்கள், அருவருப்பான வார்த்தைகளால் பேசுவார்கள். அல்லட்டால் தமது ஆளை வச்சு அவர்களையும் அழித்து விடுகின்ற திறமையும் பல கருமிகளுக்கு, வஞ்சகர்களுக்கு, கெட்டவர்களுக்கு இருக்கு.
பிறர் உயிரை வாட்டி பேசுகின்ற கருமிகள் உயிர் போகாது இருக்கின்றார்கள் என்றால் உயிர் போகாது இரத்தலிலும் செம்மையாக பாடுபட்டு வாழ்தலே பண்பாடும் அறிவும் பெற்றவனுக்கு சிறந்த வழியாகும். பாருங்கள், ஒரு கையேந்தி நிற்கும் நிலை அவர் ஒருவருக்கு வந்தால் அவர் ஆபத்துக்காக கையேந்தி நிற்கலாமே ஒழிய தினமும் கையேந்தி நிற்பதை விட ஒரு தொழிலில் கஷ்டப்பட்டு வலியை சுமந்து உழைத்து முன்னுக்கு வருவதே அவருக்கு சிறந்த பண்பாட்டையும் உயர்வையும் ஆத்மாவுக்கு விடுதலையையும் உயிருக்கு நன்மையையும் ஏற்படும். கரிமிகளிடம் வஞ்சகர்களிடம் போய் சென்று இறக்கும் போது அவர்கள் பொருளை வைத்துக்கொண்டு பொருள் இல்லை என்று சொல்வது இவருக்கு வேதனையை தந்தாலும் ஆனால் சொல்பவருக்கு அது பாவத்தை கொடுக்கும் என்பதையும் இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைத்திருக்கின்றது. அன்பர்கள், இவ்வளவு நேரமும் அடியேனின் சிற்றுரையை மிகவும் பேருரையாகவும் பெருவிருந்தாகவும் கேட்டு மகிழ்ந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறி விடைபெறுகின்றேன் அன்பர்களே.
நன்றி ஐயா. அற்புதமாக உங்களுடைய உரைகள் பேருரைகள் இடம்பெற்றது. மிகவும் சிறப்பாக இருந்தது. என் இதயத்து இமயங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி மீண்டும் இன்னொரு முறை எங்களோடு இணையும்படி அன்பாக வேண்டி ஐயா அவர்களை வேண்டி தொடர்ந்தும் உலகமெல்லாம் பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு என் வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்தும் நிகழ்வு இத்துடன் நிறைவு பெறுகிறது.